ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கோம். என்னமா அடிக்கிறாயா கண்ணு. கம்ப்ளீட்டட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான் போக போகிறோம். சிஸ்டரோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போகிறோம். ஸோ இதுதான் நம்ம travel பண்ண போகிற பஸ்ஸு, சக்ரா ட்ராவல்ஸு. பாருங்க, அப்படியே உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்காங்க பேக் வைக்கிற அளவுக்கு. ஃபுல்லாக எப்பவும் போல் ஸ்க்ரீனு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே சார்ஜர் குத்துற சார்ஜர் போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட்டு. மொபைல் வைக்கிறதுக்கும் தனியாக ஹோல்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிளம்பிடுச்சு, போயிட்டுருக்கு அப்படியே. இது பார்த்தீங்கன்னா 8:45க்கு பஸ் எடுத்தாங்க பொள்ளாச்சியில். இப்போ சென்னை வந்துட்டோம். இது டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 8:15 ஆச்சு. நான் இறங்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ஸ்டாப்பிங்கு. ஸோ இறங்க போகிறேன். பஸ்ஸை விட்டு இறங்கி போய்கிட்டு இருக்கேன். ஸோ நான் நெக்ஸ்ட்டு அசோக் பில்லர் போகணும். இங்கே மெட்ரோவில் ஏறி போகலான்ட்டு ஒரு ஐடியா. பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோவுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். மேலேருந்து பார்க்குற வியூ தான் இது. அசோக் நகருக்கு கரெக்டாக 30 ருபீஸ் தாங்க மெட்ரோவுக்கு. கரெக்டாக இப்போ நான் மெட்ரோவில் வந்துட்டேன். 5 மினிட்ஸ்க்கு ஒருக்கா ட்ரெயின் இருக்குது. ஸோ ஏறி அப்படியே போய்கிட்டு இருக்கேன். அசோக் நகர் கீழே வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா சென்னை உதயம் தேட்டர், அசோக் நகரில் இருக்கிற உதயம் தேட்டர். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிஸ்டருக்கு அந்த கோன் மெஹந்தி போடணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி அப்படின்ட்டு அந்த ஒரு பிளேஸுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். சரி இதை வச்சாவது சென்னையை சுற்றி பார்க்கலாமே அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லா பெரிய பிரிட்ஜாக இருக்குங்க எங்கே போனாலும். இங்கே பைக்கில் ஓட்டுறவங்களும் ஹெல்மெட் போட்டிருக்கணும், பின்னாடி உட்காந்துருக்கிறவங்களும் ஹெல்மெட் போட்டிருக்கணும்.
ஃபைனலாக இந்த கடைக்கு ரீச் ஆகிட்டோம். இது பார்த்தீங்கன்னா டெல்லி மெஹந்தி டிசைனர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஸோ இங்கே தான் நம்ம அந்த மெஹந்தி போட போகிறோம் சிஸ்டருக்கு. இதை போட்டுட்ருக்காங்க பாருங்கள், ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆளுக்கு ஒரு ஹேண்டு. இதுக்கு சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் வாங்குறாங்க. அதாவது நமக்கு வேணால் வீட்டு வேணாலும் பண்ணி தருவாங்க அதே 800 ருபீஸுக்கு. அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நோட் பண்ணிக்கோங்க. என்னமா அடிக்கிறாயா கண்ணு. இது பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு 1 ஹவர் கணக்காக போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு ஹேண்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ஹேண்டுக்குமே 1 ஹவர் ஆச்சு. ஃபைனலாக மெஹந்தி போட்டு முடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.